அன்பு சொந்தங்களுக்கு இனிய வணக்கங்கள். இன்றைய பதிவில் ரிஷபராசி அன்பர்களுக்கான சுக்கிர பெயர்ச்சி பலன்களை தான் பார்க்க போறோம். கடந்த காலகட்டங்களில் மேஷராசியில சஞ்சாரம் செஞ்ச சுக்கிர பகவான் மே 19ஆம் தேதி அன்னைக்கு இரவு பெயர்ச்சியாகி ரிஷபமனையில தன்னுடைய சொந்த வீட்டில் ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் செய்ய போறார். அதுவும் அவர் தனிச்சு இல்லாம சூரியனோடையும் குருவோடையும் சேர்க்கை பெற்று சஞ்சாரம் செய்ய போறார். வரும் மே 31ஆம் தேதிக்கு பிறகு புதனோடையும் சேர்க்கை பெற்று சஞ்சாரம் செய்ய இருக்கார். 12 ஆண்டுகளுக்கு பிறகு இந்த ரிஷபராசியில 3 கிரக சேர்க்கை, அதாவது சூரியன், குரு, சுக்கிரன் இந்த 3 கிரகங்கள் இந்த ரிஷபராசியில சஞ்சாரம் செய்யறாங்க. மே 31ஆம் தேதிக்கு பிறகு புதனும் சேர்ந்த பிறகு கிட்டத்தட்ட 4 கிரக சேர்க்கை உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்த இருக்கு. ஜூன் 10ஆம் தேதி வரைக்கும் தன்னுடைய சொந்த வீட்டுல ஆட்சி பலம் பெற்று பலமா சஞ்சாரம் செய்யும் சுக்கிரனால கலத்தர காரகன், சுகபோக காரகனான சுக்கிரன் உங்களுக்கு வரும் ஜூன் 10ஆம் தேதி வரைக்கும் என்ன மாதிரியான பலன்கள் கொடுக்க போறாருங்கிறத தெளிவாகவும் சுருக்கமாகவும் இந்த பதிவில் நாம பார்க்க போறோம். கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பார்க்க முயற்சி செய்யுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் கிருத்திகை 2, 3, 4ஆம் பாதங்கள், ரோஹிணி 1, 2, 3, 4ஆம் பாதங்கள், மிருகசிரிஷம் 1, 2ஆம் பாதத்தை உள்ளடக்கியது ரிஷபராசி. ரிஷபராசிக்கு அதிபதி சுக்கிர பகவான். வீடியோல சொல்லக்கூடிய பலன்கள் ஆண் பெண் இருபாலருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள். ரிஷபராசி அன்பர்களுக்கு உங்க ராசி அதிபதியும் 6ஆம் வீட்டு அதிபதியுமான சுக்கிர பகவான் கடந்த காலகட்டங்களில் 12ஆம் இடத்துல மறைஞ்சு உங்களுக்கு நிறைய தொந்தரவுகளை தான் ஏற்படுத்தியிருப்பார். உங்க ராசி அதிபதியே 12ல மறையும் போது எதிர்பாராத தேவையில்லாத நிறைய விரய செலவுகளை கடந்த காலகட்டங்கள்ல ரிஷபராசி அன்பர்கள் ஃபேஸ் பண்ணியிருப்பீங்க. அது மட்டும் இல்லாம நிறைய உடல்நல தொந்தரவுகள், எவ்வளோ பணம் வந்தாலும் கையில நிக்காம போறது, குறிப்பா தூக்கம் இல்லாம தவிச்சிருப்பீங்க இல்லையா, மனசுல ஒரு நிம்மதியே இல்லைன்னு நிறைய பேர் புலம்பி இருப்பீங்க இல்லையா, அது எல்லாமே இப்போ மாறப்போகுதுங்கிறது தான் உண்மை. ஏன்னா உங்க ராசி அதிபதி உங்க ராசியிலேயே ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் செய்ய போறார். அதுவும் உங்க லாபாதிபதியோட சேர்க்கை பெற்று சஞ்சாரம் செய்யறார். உங்க சுகஸ்தானாதிபதியோட சேர்க்கை பெற்றிருக்கார். அப்போ மிகப்பெரிய எதிர்பாராத முன்னேற்றங்கள், நிறைய பொருளாதார வகையில திடீர் அதிர்ஷ்டங்களை எல்லாம் இந்த காலகட்டத்துல நீங்க அனுபவிக்க போறீங்க. குறிப்பா கடந்த காலகட்டங்கள்ல இருந்த உடல்நல தொந்தரவுகள் அத்தனையிலிருந்தும் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு ஒரு விடுதலை கிடைக்குங்கிறது தான் உண்மை. மருத்துவ செலவுகளெல்லாம் இந்த காலகட்டத்தில் வெகுவா குறைய ஆரம்பிச்சிடும். ஹெல்த் இஷ்யூஸ் ரொம்ப படுத்தி எடுத்ததுங்கிறவங்களுக்கு கூட தகுந்த ட்ரீட்மெண்ட் மூலமா அந்த உடல்நல தொந்தரவுகள் சரியாகக்கூடிய யோகத்தை இந்த காலகட்டம் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். சமுதாயத்துல நல்ல அந்தஸ்தை கொடுக்கும். பெயர், புகழ், மதிப்பு, மரியாதை இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு மேலோங்கும். உங்க சிந்தனைகள், செயல்கள் எல்லாமே சிறப்பா இருக்கும். தலைமை தாங்குற குணம் உங்ககிட்ட இருக்கும். பதவி உயர்வை ஏற்படுத்தி கொடுக்கும். ஏன்னா ஏற்கனவே இங்க சூரியனும் இருக்கார். அப்போ சமுதாயத்துல அங்கீகாரத்தை உங்களுக்கு கொடுக்கும், உயர் பதவியை ஏற்படுத்தி கொடுக்கும். ஒரு சிலருக்கு பெரிய பெரிய அரசியல்வாதிகளுடைய, பெரிய மனுஷங்களுடைய தொடர்புகளை எல்லாம் இந்த காலகட்டம் ஏற்படுத்தி கொடுக்கும். நிறைய பேர் இந்த காலகட்டத்துல உங்க அழகுக்கு முக்கியத்துவம் கொடுப்பீங்க. முக வசியம் இருக்கும். ஏன்னா லக்னாதிபதி லக்னத்திலே ஆட்சி பலம் பெறும் காரணத்தினால உங்க பார்வை சிறப்பாக இருக்கும். உங்க முக வசியம் சிறப்பாக இருக்கும். அழகான தோற்றம் இருக்கும். பொன்பொருள் சேர்க்கை மிக பிரமாதமாக இருக்கும். கண்டிப்பா தனஸ்தானத்துக்கு உங்க ராசி அதிபதி மீண்டும் ஜூன் 10ஆம் தேதி பெயர்ச்சி ஆகிறதுக்கு முன்னாடியே நிறைய ரிஷபராசி அன்பர்கள் தங்கம், வெள்ளி இது மாதிரி ஏதாவது ஒரு ஆபரணத்தை வாங்குவீங்க. வாகன சேர்க்கை இருக்கும். வாகன வசதி பெருகும். நீண்ட காலமா ஒரு வண்டி வாகனம் வாங்கணும்னு கனவோட இருந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு உங்க மனசுக்கு பிடிச்ச மாதிரி நீங்க ஆசைப்பட்ட மாதிரியான வண்டி வாகனங்களை இந்த காலகட்டத்தில் வாங்குவீங்க. சிற்றின்ப நாட்டம் ஒரு சிலருக்கு அதிகரிக்கும். எக்ஸ்பென்சிவா வாழணும்னு நினைப்பீங்க. நல்ல புத்தி கூர்மை இந்த காலகட்டத்தில் இருக்கும். நல்ல நாலேஜ் இருக்கும். எதை படித்தாலுமே ஆர்வத்தோட படிப்பீங்க. நல்ல சிறப்பான ஒரு அறிவாளியாக இருப்பீங்க. சுகபோகமான வாழ்க்கை இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அமையும். உணவு விஷயத்துல கூட நல்ல ருசியான உணவுகளை இந்த காலகட்டத்தில் நிறைய ரிஷபராசி அன்பர்கள் உண்டு மகிழ்வீங்க. ஒரு சிலருக்கு பெண் நட்பு கிடைக்கும். பெண்களுடைய தொடர்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். வருமான உயர்வு இருக்கும். நீண்ட காலமா பதவி உயர்வு எதிர்பார்த்துட்டு இருந்த இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் ஒரு பொற்காலம்னே சொல்லலாம். சம்பள உயர்வு நிச்சயம் கிடைக்கும். குடும்பத்துல நல்ல வளர்ச்சி இருக்கும். குடும்ப உறுப்பினர்களுக்கும் வருமானம் இந்த காலகட்டத்துல கூடும். ஆறாம் அதிபதியும் இதே சுக்கிரன் இல்லையா? ஆறாம் அதிபதி உங்க ராசிக்கு வரார். அதுவும் குருவோட லாபாதிபதியோட சேர்க்கை, ஆறாம் அதிபதியும் லாபஸ்தானாதிபதியும் சேர்க்கை பெற்றிருக்கக்கூடிய இந்த காலகட்டத்துல பொருளாதார வளர்ச்சி சிறப்பா இருக்கும். நீண்ட காலமா முடிவுக்கு வராத வழக்குகளுக்கெல்லாம் இந்த காலகட்டத்துல ஒரு முடிவு கிடைக்கும். வழக்குகளில் வெற்றி கிடைக்கும். எதிரிகளை இந்த காலகட்டத்துல வெல்லக்கூடிய அமைப்பு உண்டாகும். முன்னேற்றம் மிக சிறப்பா இருக்கும். நிச்சயமா வெற்றி கிடைக்கும். ஆனா சின்ன சின்ன தடங்கல்கள் அதுல இருக்கும். முன்னேற்றத்துல தடைகளை மீறி மிக சிறப்பான ஒரு வெற்றிங்கிறது நிச்சயம் உங்களுக்கு இருக்கும். கொஞ்சம் கோபத்தை மட்டும் இந்த காலகட்டத்தில் கண்ட்ரோல் பண்ண முயற்சி செய்யுங்க. கோபத்தை குறைச்சிக்கிறது உங்களுக்கு நல்லது. தலைமை தாங்குற பண்பு, தலைமை தாங்குற குணம் இருக்கும். நல்ல நிர்வாக திறமை இருக்கும். அரசாங்க தேர்வு எழுதி காத்துக்கிட்டு இருக்கவங்களுக்கும் இந்த காலகட்டத்தில் திடீர்னு அரசு உத்தியோகம் கிடைக்கும். அரசு சார்ந்த துறைகள்ல இருக்கவங்களுக்கும், கலை சார்ந்த துறைகள்ல இருக்கவங்களுக்கும், எழுத்து சார்ந்த துறைகள்ல இருக்கவங்களுக்கும், இசை சார்ந்த துறைகள்ல இருக்கவங்களுக்கும் நல்ல முன்னேற்றம் இந்த காலகட்டத்தில் இருக்கும். எதிரிகள் எவ்வளவு பலம் வாய்ந்தவர்களா இருந்தாலும் சரி, அவங்களுக்கு தகுந்த மாதிரி ஸ்ட்ராட்டஜி பிளான் வகுத்து அவங்கள விட சிறப்பான உயரத்துக்கு செல்லக்கூடிய யோகம் இந்த காலகட்டத்துல ரிஷபராசி அன்பர்களுக்கு நிச்சயம் உண்டு. உங்க முகத்துல ஒரு வசீகரம் இருக்கும், முகத்தெளிவு இருக்கும். கடந்த காலகட்டங்கள்ல முடிவெடுக்கிறதுல தடுமாற்றம் இருந்திருக்கும். எதிர்மறை எண்ணம் சிலருக்கு அதிகரிச்சிருக்கும். அது எல்லாமே இந்த காலகட்டத்துல மாறும். முடிவெடுக்கிறதுல இருந்த தடுமாற்றம் விலகி ஸ்டாண்டர்டா முடிவெடுக்கக்கூடிய அமைப்பு இந்த காலகட்டத்துல உங்களுக்கு இருக்கும். மன தடுமாற்றம் நீங்கும். நண்பர்களால நிறைய பேருக்கு இந்த காலகட்டத்தில் எதிர்பாராத உதவிகள் கிடைக்கும். நண்பர்கள், புதிய நண்பர்களுடைய சேர்க்கையை இந்த காலகட்டம் ஏற்படுத்தி கொடுக்கும். உங்க சேமிப்பு உயரும். கடன் உதவிகள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கும். எங்க கடன் கேட்டீங்கனாலும் மேக்சிமம் உங்களுக்கு கடன் கிடைக்கும். அது தொழில் அபிவிருத்திக்காக இருக்கட்டும், இடம் வாங்குறதுக்காகவோ, வீடு கட்டுறதுக்காகவோ, வண்டி வாகனங்கள் வாங்குறதுக்காகவோ, ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கு கடன் கேட்டிங்கன்னா நிச்சயமாக கடன் கிடைக்கும். அசையா சொத்து வாங்குறதுக்கு உண்டான அமைப்புகளை இந்த காலகட்டம் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். நிறைய பேர் கண்டிப்பாக இடம் வாங்குவீங்க, வண்டி வாகனங்கள் வாங்குவீங்க, பூமி மனை மட்டும் இல்லாமல் ஒரு சிலர் விவசாய நிலம் வாங்குவீங்க, ஒரு சிலர் வீடு கட்டுவீங்க. அசையா சொத்து சேர்க்கை சிறப்பாக இருக்கும். சுய தொழில் செய்கிறவங்களுக்கு மிகப்பெரிய முன்னேற்றம் இருக்கும். அதுலேயும் குறிப்பாக பெண்கள் உபயோகப்படுத்தக்கூடிய பொருட்கள் விற்பனை செய்யக்கூடிய ரிஷபராசி என்பவர்களுக்கு எதிர்பாராத மிக சிறப்பான யோக காலகட்டம்னே சொல்லலாம் இந்த காலகட்டத்தை. திருமணம் ஆகாத ரிஷபராசி என்பவர்களுக்கு திடீர் திருமண யோகம் ஏற்படுத்தி கொடுக்கும். ஏன்னா கலத்திரக்காரகனான சுக்கிர பகவான் உங்க ராசியில அமர்ந்து கலத்திரஸ்தானமான 7ஆம் பாவகத்தை பார்க்கிறார். குருவோட சேர்க்கை பெற்று உங்க ராசியிலே உட்கார்ந்திருக்கார். திருமண தடைகள் அனைத்தும் நீங்கும். இந்த காலகட்டத்தில் ஒரு சிலருக்கு புதிய காதல் மலரும். மனசுக்கு பிடிச்சவங்களை மீட் பண்ணக்கூடிய யோகத்தை இந்த காலகட்டம் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். ஆக மொத்தம் பார்க்கும்போது ரிஷபராசி என்பவர்களுக்கு இந்த காலகட்டம் ஒரு பொற்காலமாக தான் இருக்கும். இந்த வீடியோவில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நன்றி. மற்றும் ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்.